Om Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, நீ மிகவும் உயிராக நேசித்த உறவு ஒன்று இப்போது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. நான் சொல்வதை நீ கேட்டுவிட்டால் இன்னும் ஏழே நாட்களில் அந்த உறவு உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீ கண்ணீர் பெருகி என்னை சாயப்பா என்று அழைத்தது எனக்கு கேட்டது. ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கின்றேன் உனக்கு என்றும். இந்த அப்பாவை விடாப்பிடியாக இறுக பிடித்து கொண்டு உள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகள் அள்ளி தரத்தான் போகின்றேன். அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே, எல்லாம் அப்பாவின் லீலைகள் தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள். நீ இப்பொழுது நேசித்த உறவை பிரிந்து இருப்பதால் மிகவும் வருந்திக் கொண்டும் மிகவும் அவரை நினைத்து கொண்டும் இருக்கின்றாய். கவலைப்படாதே, நீ மிகவும் நேசித்த உறவு ஒன்று தானாகவே இப்பொழுது உன்னிடம் வரப்போகின்றது. இன்னும் ஏழே நாட்களில் உன்னிடம் வந்து உன்னிடம்தான் வாழ வேண்டும் என்று கூறவும் போகின்றது. வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளாத முடியாத போதுதான் கவலை ஏற்படுகிறது. அதனை ஏற்றுக்கொண்டால் தீர்வு காண முடியும். எந்த சூழ்நிலையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயல். நம்பிக்கையோடு செயல்படு. என் துணை என்றும் உங்களோடு இருக்கும். என் அருளை சமநிலை தவறாமல் அவரவர்கள் செயலுக்கு ஏற்ப தருகின்றேன். உங்கள் எண்ணம் சொல் செயலுக்கு ஏற்ப அது எப்படி மாறுபடுகிறது என்பதை கூட நீ இப்போது என்ன மனநிலையில் இருக்கிறீர்களோ அப்படியே புரிந்து கொள்கிறீர்கள். குருவாய் உங்களை நான் வழி நடத்துவது உங்களுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் ஒவ்வொரு நாளையும் கவலைகளிலிருந்து மீட்டு மீட்டு மீண்டும் உங்கள் கையில் தருவதற்காகத்தான். அதில் ஒவ்வொருவருக்கும் வேறுபாடுகள் இருப்பதாக எண்ணியும் அதை ஒரு கவலையாக மாற்றி மீண்டும் சுமக்காதே.
தவறாக நீ எடுத்த முடிவுகளை சரி செய்ய சிறிது காலம் பிடிக்கும். எனவே ஒவ்வொரு வினையாக தீர்க்க செய்து உன்னை வழிநடத்தி உன் அப்பா நான் வருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும். நீ நேசித்தவர் உன்னை தேடியும் வருவார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கு. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.